இன்றைய நேர்காணலில் எங்களோடு வடகிழக்கு சிவில் சமூக செயல்பாட்டாளர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீலன் சிவயோகநாதன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் சீலன் சிவயோகநாதன் அவர்களே.
வணக்கம் தமிழ் PIRABA அவர்களே. வணக்கம்.
வணக்கம். ஒரு முக்கியமான விடயம் தொடர்பில் வடக்கு கிழக்கில் ஒரு கதவடைப்பு போராட்டம் இன்றைய நாள் நடைபெறுவதாக அறிவித்த நிலையில் பல எதிர்ப்புகள், சில இடங்களில் ஆதரவு, இவ்வாறான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இந்த கதவடைப்பு போராட்டத்தின் முக்கியத்துவம், இராணுவ பிரசன்னத்தை குறைப்பது போன்ற ஒரு சில முக்கியமான விடயங்கள் இருந்தாலும் இந்த போராட்டம் அதற்கு பொருத்தமாக இருந்ததா அல்லது இந்த போராட்டத்துக்கு ஏன் முழுமையான ஆதரவு கிடைக்கவில்லை என்பது போன்ற விடயங்களை கூறுங்கள்.
இந்த போராட்டமானது முதலில் நீங்கள் அது முதன் முதல் சுமந்திரன் அவர்களால் முத்தையங்கட்டு இராணுவ முகாமில் கொல்லப்பட்ட இளைஞனுக்கான நீதி வேண்டியும் இராணுவத்தின் பிரசன்னத்தை குறைக்குமாறும் கேட்டுத்தான் ஆரம்பத்தில் அவர் கொழும்பில் வைத்து ஒரு ஊடக சந்திப்பின் மூலமாக கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சம் பரிணாமம் பெற்று வேறு வேறு தரப்புகளாலும் சி.வி.கே. சிவஞானம் ஐயா அவர்களாலும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றதும், அல்லது போனால் தமிழ் மக்களுடைய காணிகள் மற்றும் பொது இடங்களிலிருந்து இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற மாதிரி ஒரு விரிவுபடுத்தப்பட்ட ஒரு தகவல் வழங்கப்பட்டது. ஆனால் எது எப்படியோ சுமந்திரன் அவர்கள் இந்த நேரத்தில் இந்த விடயத்தினை கையில் எடுத்து வடக்கு கிழக்கு ஸ்தம்பிதம் அடைய வைக்கிற அளவுக்கு ஒரு முழு கடையடைப்பு போராட்டத்தினை நடத்துவதற்கு உள்நோக்கம் இருக்கின்றது. என்ன உள்நோக்கம் என்று சொன்னால், நாங்கள் இப்போதைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், சிவில் சமூகம், சில அரசியல் கட்சிகள் எல்லாருமா இணைந்ததாக செப்டம்பர் மாதம் ஐநாவில் கொண்டு வர இருக்கின்ற தீர்மானத்தினை நடந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக சர்வதேச விசாரணை ஒன்றை நடத்தப்பட வேணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதும், அல்லது முல்லைத்தீவு முத்தையங்கட்டு பகுதியில் கொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு நீதி வேண்டும் என்று கேட்கிற போராட்டமாக அதை மாத்தி மடை மாத்தி ஸ்ரீலங்கா அரசிடம் இந்த நீதியை கோருவதன் மூலம் தமிழர்கள் உலக பொறிமுறையில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதனை மீண்டும் மீண்டும் நிலைநாட்டி நிலைப்படுத்த வைப்பதுதான் அவருடைய உள்நோக்கமாக இருக்கின்றது. இதில் இருக்கிற இந்த கதவடைப்பு போராட்டமானது அவர் மிக மிக விஷமத்தனமான ஒரு விடயம் அவர் இதை கையில் எடுத்தது. ஏனென்றால் கடையடைப்பு கடை அடைக்கப்பட்டு வெற்றி அளித்தால் அது உள்ளக பொறிமுறைக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்குவாரத்தை கொடுத்து உள்ளக பொறிமுறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரு செய்தியை வெளியில் சொல்லும்.
ம்.
அது தோல்வி அடைந்தால், அதாவது கடையடைப்பு தோல்வி அடைந்தாலும் வடக்கு கிழக்கில் இந்த மாதிரியான இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்த வேணும் என்ற ஒரு விடயத்துக்கு ஆதரவு இல்லை என்ற ஒரு செய்தியும் வெளியில் வருகின்றது.
ம். ஆமாம்.
எனவே இந்த போராட்டத்தினை அவர் இந்த நேரத்தில் அவர் முன்வைத்து எடுத்திருக்கிற கோரிக்கை என்பது சுமந்திரனை பொறுத்தவரையில் கடை அடைக்கப்பட்டிருந்தாலும் வெற்றிதான், கடை அடைக்கப்படாமல் திறந்திருந்தாலும் வெற்றிதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏனென்றால் அவர் தமிழ் தேசிய நீக்கத்தை மிக கச்சிதமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
ம்.
எனவே சுமந்திரன் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு நகர்வுகளும் எமது இனத்துக்கு மிக விரோதமானதாகவும் தமிழ் தேசிய நீக்கத்தினை கச்சிதமாக செய்வதற்கான பல சதிகார வேலைகளில் இதுவும் ஒன்றுதான் என்பதனை நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம்.
நிச்சயமாக அந்த இறுதி நிலைப்பாடு என்பது தமிழ் இனத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு விரோதமான நிலைப்பாட்டை சர்வதேசத்திற்கு காட்டுவதாகவும் இலங்கை அரசுக்கு காட்டுவதாகவும் அமைகின்றது, நீங்கள் குறிப்பிட்டது போல். ஆகவே இந்த இடத்தில் இவ்வாறான ஒரு விடயம் வெளிவரும் பொழுது பொதுவாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் அல்லது உங்களை போன்ற சிவில் சமூக அமைப்புகள் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தன. அது எந்த வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது?
உண்மையாகவே நான் இறுதியாக சொன்னது போல கடையடைப்பு வெற்றி பெற்றிருந்தாலும் கடையடைப்பு தோல்வி அடைந்திருந்தாலும் இது ஒரு விஷமத்தனமான ஒரு விடயத்தினை சுமந்திரன் கையில் எடுத்தது என்றது மிக மோசமான நடவடிக்கை. ஆனாலும் சுமந்திரன் முன்வைத்த கோரிக்கையை வெற்றி பெறக்கூடாது என்பதில் நாங்கள் மிக கவனமாக இருக்கின்றோம்.
ம்.
உங்களுக்கு தெரியும், தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி வேலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் தமிழர் அல்லாத ஒரு ஒரு பேரினவாதியின் அதாவது பிரேமதாசாவுடைய மகனாக இருந்த சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தவர் தான் இந்த சுமந்திரன் அவர்கள்.
ம். ம்.
இந்த சுமந்திரன் எடுக்கிற அனைத்து முடிவுகளும் அந்த கட்சியில் இருப்பவர்கள் ஏனோ ஒரு வகையில் ஏனென்ற ஒரு கேள்வி கேட்காமல் இருப்பது என்பது மிகவும் பரிதாபத்துக்குரிய ஒரு விடயமாகும். அந்த நேரத்தில் அவர் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா ஆடிட்டோரியத்தில் வைத்து அவர் உரையாற்றும் பொழுது சொல்லியிருந்தார், சிவில் சமூகம் இதனை கையில் எடுக்க முடியாது, சிவில் சமூகம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அல்ல, நாங்கள் தான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், எங்களுக்குத்தான் அந்த உரிமையினை மக்கள் தந்திருக்கிறார்கள் என்று அவர் மிகவும் வீராவேசமாக அன்றைய கூட்டத்தில் பேசியிருந்தார்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு மக்கள் ஆதரவு தரவும் இல்லை, உங்களை மக்கள் தெரிவு செய்யவும் இல்லை, உங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சட்ட பின்புலத்துக்குள்ளால தங்களுக்கு தேவையான நபர்களை மத்திய குழுக்குள் வைத்துக் கொண்டு ஒரு ஒரு சட்டத்தில் இருக்கிற சில விடயங்களை பயன்படுத்தி கொண்டு பதில் செயலாளர் என்று உள்ளே வந்து நுழைந்து கொண்டு நீங்கள் கட்சியை முழுமையாக தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சியினை பயன்படுத்தி இந்த மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான வேலைகளை செய்ய வேண்டாம். இந்த மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான வேலைகளை செய்வதானது எதிர்காலத்தில் தமிழரசு கட்சி முன்பு இருந்த நிலையிலிருந்து மிகவும் கீழிறங்கி மக்களிடம் இருக்கிற செல்வாக்குகளும் குறைந்து மிகவும் வலுவிழந்து செல்வாக்கிழந்து போகக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் சுமந்திரன் அவர்கள் இந்த கட்சியை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்.
ம்.
அது மேலும் மேலும் இன்னும் வளர்ச்சி அடைந்து இந்த கட்சி இருக்கிற இடம் இல்லாமல் போவதற்கான அனைத்து கங்கரியங்களையும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார்.
ம். ம்.
ஏனோ அந்த கட்சியில் இருப்பவர்கள் இதனை விளங்கிக் கொள்வார்களாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லதுதான்.
நிச்சயமாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அல்லது மக்களால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருவருடைய அதாவது அறிவிப்பு என்பதும் அல்லது இவ்வாறான ஒரு விடயம் என்பதும் தமிழ் மக்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நாங்கள் ஒரு நெருக்குவாரத்தில் தான் தமிழினம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே செய்யப்படுகின்ற பல்வேறு நல்ல முயற்சிகளும் கூட ஏதோ ஒரு வகையில் திரிவுபடுத்தப்பட்டு செல்கின்றன. ஆகவே நாங்கள் அனைவரும் பொதுவாக உங்களை போன்ற சிவில் சமூக அமைப்பினர், யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகங்கள் இவ்வாறான விடயங்களில் ஒருமித்த கருத்தோடு தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும் என்பது இன்றைய நாளின் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாக மேலும் மேலும் அமைகின்றது. நன்றி சீலன் அவர்களை, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி.
நன்றி தமிழ்பிரபா அவர்களே. மற்ற நேயர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.